எஸ்ஐஆருக்கு ஆதரவளித்த அதிமுக அதில் இருக்கும் சிக்கல்களை எதிர்கொள்ள முடியாமல் திணறுவதாக திமுக எம்பி என் ஆர் இளங்கோ குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பீகாரில் ஓட்டு போட்டவர்கள் கூட தமிழகத்தில் வாக்களிக்க வாய்ப்பிருப்பதாகவும் SIR குறித்து BLO அதிகாரிகளுக்கு முறையான பயிற்சி அளிக்கவில்லை என்றும் தெரிவித்தார்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எஸ்ஐஆரை வரவேற்று பேசிவிட்டார்கள். அதனுடைய குழப்பங்களை, அதில் உள்ள பிரச்சனைகளை அறிந்து கொள்ளாமல் எஸ்ஐஆரை அவர்கள் வரவேற்று பேசிவிட்டார்கள். SIR நிறைவேற்ற தொடங்கிய பிறகுதான் அவர்களுக்கு இதில் உள்ள பிரச்சனைகள் புரிகிறது. முறையான பயிற்சி அளிக்க முடியாம அவங்கள மக்கள்கிட்ட அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. மக்கள்கிட்ட இருக்கிற எதிர்ப்பையும் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய அழுத்தத்தையும் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதனால்தான் பிஎல்ஓக்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
கேரளாவிற்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் அமீபா மூளை காய்ச்சல் நோய் குறித்து அச்சப்பட தேவையில்லை எனவும், ஆனால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் அமீபா மூளை காய்ச்சல் நோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே அரசு பள்ளி மாணவர்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. துறைக்கமலம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி ஆசிரியர்களை கண்டித்து இந்த போராட்டம் நடைபெற்றது. அங்கு பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களை ஆசிரியர்கள் சிலர் ஆபாச வார்த்தையில் திட்டுவதாகவும் பாடமும் முறையாக எடுக்கவில்லை என்று குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இந்நிலையில் மறியலில் ஈடுபட்ட மாணவர்களிடம் நத்தம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை பள்ளிக்குள் செல்லுமாறு அறிவுறுத்தினர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் நெடுஞ்சாலையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டுள்ள கடைகள், போர்டுகளை போலீசார் உதவியுடன் நெடுஞ்சாலைத்துறையினர் அதிரடியாக அகற்றினர். மூன்று மாதங்களுக்கு முன்பே நோட்டீஸ் வழங்கப்பட்ட நிலையில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டது. இதனிடையே ஜேசிபி ஓட்டுநர் கம்பத்தில் தேசிய கொடி இருந்ததை பார்க்காமல் அகற்ற முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அருகே பைக் மீது பால் வாகனம் மோதிய விபத்தில் கூடை வியாபாரி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். ஒடுக்கத்தூர் அடுத்த கரடிக்குடி என்ற இடத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதில் கீரைக்குட்டை கிராமத்தைச் சேர்ந்த செல்வராஜ் பலியான நிலையில் பால் வாகனத்தை பறிமுதல் செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.